எட்டாம் வகுப்பு இயல் இரண்டு திருக்குறள் மனப்பாட பகுதி. திருக்குறள். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். கணை கொடிது யாழ் கொடு செவ்விது ஆங்கன வினைபடு பாலால் கொளல். கணை கொடிது யாழ் கொடு செவ்விது ஆங்கன வினைபடு பாலால் கொளல். விலங்கோடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றோடு ஏனையவர். விலங்கோடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றோடு ஏனையவர். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. இன்னொரு வாட்டி பாடுவோமா? தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். கணை கொடிது யாழ் கொடு செவ்விது ஆங்கன வினைபடு பாலால் கொளல். இடத்துல செவ்விது ஆங்கு அன்ன அப்படின்னு படிக்கக்கூடாது. செவ் செவ்விது ஆங் அன்ன செவ்விது ஆங்கன அப்படின்னு படிக்கணும். செவ்விது ஆங்கு அன்ன அப்படின்னு தனியாக பிரித்து படிக்கக்கூடாது. ஓகேவா? ஆ வந்து இந்த இடத்துல சைலண்ட் வேர்ட். அதனால் செவ்வித ஆங்கன செவ்வித ஆங்கன அப்படின்னு படிக்கணும். ஓகேவா? விலங்கோடு மக்கள் அனையர் இலங்குநூல் கற்றோடு ஏனையவர். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. உங்களுக்கு இந்த கற்றுக் கொடுத்த டியூன் நல்லா இருந்துச்சுன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். Thanks for வாட்சிங்.